என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நிறைய தலைப்புகளில் நான் எனக்கு தெரிந்த கருத்துக்களை சொல்லி வந்த போதிலும், இந்த கருத்துரை என்பது இயற்கையை பற்றியது. இந்த இயற்கையை காக்கும் பொறுப்பு பெரும்பாலும் கண்டுபிடிப்பாளர்களான விஞ்ஞானிகளுக்கு உட்பட்டது. விஞ்ஞானிகள்தான் இந்த பூமியையும் அந்த வானத்தையும் காப்பாற்றும் சூட்சமத்தை அறிந்தவர்கள். இடையில் இருப்பவர்கள் விவசாயிகள், நடுத்தரவாதிகள். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உழைக்கணும், உழைத்து வாழணும், அதன் நிமித்தம் சேமிக்கணும், எதிர்காலத்திற்கும் சொத்து பத்துகளை சேர்க்கணும் என்ற எண்ணங்களே கூடும். ஆனால் விஞ்ஞானிகளுக்குத்தான் இந்த இயற்கையின் அந்த வானத்தின் அருமை பெருமை தெரியும், எதிர்காலங்கள் புரியும். எனவே விஞ்ஞானிகள்தான் ஒரு கண்டுபிடிப்பை பிடிக்கின்ற போது அது எதிர்காலத்திற்கும் சரி, இந்த பூமிக்கு பாதகம் விளைவிக்காமல் இருக்குமா என்பதை அவர்கள் முன்கூட்டியே ஊர்ஜிதப்படுத்தி அதன் பின்புலத்தை நன்றாக அறிந்தவர்களாயிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த கருத்துரையை, கவிதையை அவர்களுக்கு ஒரு கேள்வியாய் ஆரம்பித்து முடித்திருக்கிறேன். இதன் தலைப்பு விஞ்ஞானமே தேவையில்லையா பூமி? கேள்விதான் தலைப்பு. விஞ்ஞானமே தேவையில்லையா பூமி? இயற்கை மட்டுமா அழகு? அதை தரும் வானமும் பூமியும் அழகு. இயற்கை மட்டுமா அழகு? அதை தரும் வானமும் பூமியும் அழகு. அதை அழிப்பதா அறிவு? இதுவா ஆற்றலின் தெளிவு? இயற்கை வளமும் பூமியும் வளத்தையும் நிலத்தையும் அழிப்பதா அறிவு?
இதுவா விஞ்ஞான ஆற்றலின் தெளிவு? இயற்கை அழிந்து விட்டால் உயிரினம் அழியும் தெரியாதா? இயற்கை அழிந்து விட்டால் உயிரினம் அழியும் என்பது விஞ்ஞானத்திற்கு தெரியாதா? விஞ்ஞானமே வளங்களை அழித்து முன்னேற்றமா? நலங்களை அழித்து ஆரோக்கியமா? விஞ்ஞானமே வளங்களை அழித்து முன்னேற்றமா? மக்கள் நலங்களை அழித்து ஆரோக்கியமா? சுவர் இல்லாமல் சித்திரமா? இது இருக்கிறதே விசித்திரமா? சுவர் இல்லாமல் சித்திரமா? இது இருக்கிறதே விசித்திரமா? இயற்கை துணையின்றி சமூகம் வாழ முடியுமா பத்திரமா? இயற்கை துணையின்றி சமூகம் வாழ முடியுமா பத்திரமா? தூய காற்றுக்கும் நீருக்கும் தட்டுப்பாடு, இது விஞ்ஞானத்திற்கு புரியாதது அவகேடு. தூய காற்றுக்கும் நீருக்கும் தட்டுப்பாடு, இது விஞ்ஞானத்திற்கு புரியாதது அவகேடு. இன்று இயற்கை வளங்களை எளிதில் அழிக்கிறாய், நாளை எப்படி உயிர் வாழப் போகிறாய்? இன்று இயற்கை வளங்களை எளிதில் அழிக்கிறாய், நாளை எப்படி உயிர் வாழப் போகிறாய் என்ற கேள்விதான் என்னுள் எழுகிறது. அதை தொடர்ச்சியாய் உலக மக்களுக்கு மட்டுமல்ல, உலக கண்டுபிடிப்பாளர்களுக்கும் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அதன் தொடர்ச்சியாகத்தான் இதை சொல்லுகிறேன். இயற்கையால் படைக்கப்பட்ட பூமி, இதை அழிப்பது எந்தவித நீதி? இயற்கையால் படைக்கப்பட்ட இந்த பூமி, இதை அழிப்பது எந்தவித நீதி? இது தெரிந்தே செய்யும் சதி. விஞ்ஞானமே தேவையில்லையா பூமி? இது அனைவரும் தெரிந்தே செய்யும் சதி. விஞ்ஞானமே தேவையில்லையா பூமி என்ற கேள்வியோடு இந்த கருத்துரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.